எஸ் ஆர் எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. பாருங்கள், அருமையான வீடு நாலு சென்டில் வந்திருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. நாலு சென்ட்டு பாருங்கள், அருமையான வீடு. உள்ளே போயிட்டு போடுற பாருங்கள், நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க இந்த வீடு. மெயின் ரோட்டுக்கு மிக அருமை அருகாமையிலைங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துக்கு அடுத்ததுங்க ஒரு நாலு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நாலே கிலோமீட்டர் மெயின் ரோட்லேருந்து நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வீட்டை பா ரீச் பண்ணிக்கலாமுங்க. சொல்லும் விலை நாற்பத்தெட்டு லட்சம் நெகாசிபிளுங்க. நாலு சென்ட் டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது. அவுட்ரு பாத்ரூம்பு வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. ரெண்டு ரூம்பு வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. பாருங்கள், இந்த ரூம்பு அவுட்ரு பாத்ரூமுங்க. அவுட்ரு பாத்ரூம்பு, தண்ணி தொட்டி, பைப் லைன் கலெக்ஷனு. பத்துக்கு பத்து கிச்சன் ஒன்று, பத்துக்கு பத்து பெட்ரூம் ஒன்று, அதுலேயே அட்டாச்சு பாத்ரூம். பத்துக்கு பதினாறு ஒரு ஹாலு,
கம்முனு
பத்துக்கு பத்து ஒரு பெட்ரூம். இதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து, அதாவது வடக்கு பார்த்து இருக்குதுங்க வீடு. இதில் வெளி பாத்ரூம்பு, அட்டாச் பாத்ரூம்பு, தண்ணி தொட்டி, பத்துக்கு பதினாறு ஒரு ஹாலு, பத்துக்கு பத்து ரெண்டு பெட்ரூம்பு, உள்ளே அட்டாச் ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. நல்ல இயற்கை சூழ்ந்த இடத்துல இருக்குதுங்க. சுற்றி வரம் பாருங்கள் வீடு. சொல்லும் விலை நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு லட்சம்ங்க. இதில் ரெண்டு வீடு வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. பூரா டார்ச் வீடு தானுங்க. நீங்கள் வாங்கி வாடகைக்கு வரனால அப்படியே வாடகைக்கு விட்டு போயிடலாமுங்க. இது ஒரு வீடுங்க. இது ஒரு வீடுங்க.
இது சிங்கிள் பெட்ரூம்.
பத்துக்கு பத்து ஒரு பெட்ரூம்,
எவ்வளோ இது வாடகை? அது அஞ்சு ஐநூறு ஒரு பெட்ரூம்.
பத்துக்கு பத்து ஒரு கிச்சன். இது பத்துக்கு பதினாறு ஒரு ஹால் இல்லைங்களா. ரூமுக்கு அவுட்ரு பாத்ரூம் வெளியே. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குது. நன்றி.